Good evening to all. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா APP INTRODUCTION. ஆப் இன்ட்ரடக்ஷனா இந்த ஆப்பில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது, அந்த கண்டென்ட்ஸை எப்படி வியூ பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த ஆப் வேலிடிட்டி பேஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா இந்த ஆப்பில் என்னன்னா நீங்கள் எந்த பீரியட் வரைக்கும் பே பண்ணியிருக்கீங்களோ அந்த பீரியட் வரைக்கும் இந்த வீடியோஸில் அந்த ஆப்பில் இருக்க வீடியோஸு கண்டென்ட்ஸை வியூ பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 1 மந்த் பேக்கேஜ் நீங்கள் பே பண்ணீங்கன்னா டோட்டல் வீடியோஸ் கண்டென்ட்ஸை 1 மந்த் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். 3 மந்த் பேக்கேஜ் இருக்குது, 6 மந்த் பேக்கேஜ் இருக்குது, 12 மந்த் பேக்கேஜஸ் இருக்குது. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம் எவ்வளோ நாளில் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் அடுத்த வருஷம் தான் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா 1 இயர் பேக்கேஜ் கூட பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதை அப்பப்போ அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ கிளாஸ் எடுக்கணுன்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்டேட்ஸை அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். ஸோ இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறது மற்றவங்களோட பெட்டராக ஸ்கோர் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வேலிடிட்டி இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் பண்ணிங்க. பேமெண்ட் எப்படி பண்ணலாம்னா எந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ண போறீங்க, எந்த பேக்கேஜ் நீங்கள் சூஸ் பண்ண போறீங்களோ அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கீழே ஐஎம் இன்ட்ரெஸ்ட்னு ஒரு பட்டன் வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா கீழே ஜிஎஸ்டி எந்த ரீஜன்ற மாதிரி கேட்கும். அதை தமிழ்நாடுன்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு எஸ்எம்எஸ்க்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், மெசேஜுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், அண்ட் வாட்ஸ்அப்புக்கும் ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் போகும். ஸோ அதில் வந்து கூகுள் பே மூலமாகவும் பேமெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை கார்டு யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பேமெண்ட் ஆப்ஷன்ஸ். ரெண்டாவது, நீங்கள் டெமோ வீடியோஸை பாருங்க. வீடியோஸில் இருக்க கண்டென்ட் உங்களுக்கு விஷுவல் ஓகேவா இருக்கு, ஆடியோ கிளியரா இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் ஓரளவுக்கு புரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. மூணாவது, நீங்கள் பண்ற பேமெண்ட்ஸ்ல GST, internet handling fee and platform fee மூணுமே இன்க்ளூடடாக தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே சேர்ந்தது தான் நீங்கள் பே பண்ணுற பேக்கேஜில் இருக்கும். நாலாவது கண்டென்ட் எக்ஸ்பிளனேஷன். கண்டென்ட் எக்ஸ்பிளனேஷனில் ஃபர்ஸ்ட் என்னன்னா department syllabus. So department syllabus இதில் என்னென்ன கண்டென்ட்ஸ் வந்து ஃபோல்டர்ஸாக இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட் சிலபஸ்ன்ற ஃபோல்டருக்குள்ள தான் டிபார்ட்மெண்ட் பேப்பர்ஸ்க்கு லெக்சர்ஸ்லாம் இருக்கும், வீடியோ லெக்சர்ஸ் இருக்கும். So postal volume 5, PO guide 1 எல்லாமே ஃபோல்டர்ஸாக இருக்கும். அந்த ஃபோல்டர்ஸ்குள்ளே போனீங்கன்னா லெக்சர்ஸ் இருக்கும். ஸோ லெக்சர்ஸை கேளுங்க, நோட்ஸ் எடுத்துங்க. நோட்ஸில் படிக்கிறது தான் பெட்டர் புக்ஸை படிக்கிறத விட. ஏன்னா நோட்ஸை ரிவிஷன் பண்ணுறது ஈஸி. எஸ்பெஷலி எம்சிக்யூ டைப் கொஷின்ஸாக இருக்குன்னா நோட்ஸ் தான் பெஸ்டர் ஆப்ஷன். ஸோ நோட்ஸ் படிங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். ஒவ்வொரு சாப்டர்ஸ்க்கும் இண்டிவிஜுவலாக டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். போஸ்டல் வால்யூம் 5னா அதுக்கு ஒரு டெஸ்ட் சீரிஸ் இருக்கும், பிஓ கைடு 1னா அதுக்கு ஒரு டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வீடியோ லெக்சர்ஸை கேட்டுட்டு டெஸ்ட் சீரிஸை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சிலபஸை கவர் பண்ணிடலாம் ஈஸியாக அண்ட் நல்லாவும் ஸ்கோர் பண்ணலாம். ரெண்டாவது மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 10 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ நல்லா ஸ்கோர் பண்ண வேண்டிய இடம் இது. ஸோ அதில் என்னன்னா பேசிக் லெவல்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கிளாஸஸ் எடுக்கிறதுருக்கும். ஸோ ஏன் இந்த மாதிரி அட்வான்ஸ் லெவல் தேவைப்படுது அப்படின்னா, எம்டிஎஸ் போஸ்ட்மேனுக்கு அட்வான்ஸ் லெவல் மேக்ஸ் கேட்கறது இல்லை. ஏன்னா அது வந்து இன்கேஸ் டஃப்பாக கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் அதை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணுன்றதுக்காக டஃப்பாகவும் அட்வான்ஸ் லெவல் மேக்ஸும் எடுத்திருப்போம். ஸோ 8 சாப்டர்ஸ் இருக்கும். 8 சாப்டர்ஸும் டீட்டெயிலாக படிங்க. ஒவ்வொரு சாப்டர்ஸ்லையும் ஒரு 50 சம்ஸ் மேலே சால்வ் பண்ணியிருப்போம். அது என்னன்னா ஒவ்வொரு டைப்லையும் 1-2 சம்ஸ் சால்வ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் நோட்ஸ் எழுதுங்க, நோட்ஸை வந்து ரிவிஷன் பண்ணுங்க. டெஸ்ட் சீரிஸ் இருக்கும், டெஸ்ட் சீரிஸும் அட்டன் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ பேக்கேஜை முடிச்சிங்க, மேக்ஸில் பேக்கேஜ் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த சாப்டர்ஸில் time and work, time and distance, ஆவரேஜஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நீங்கள் பேங்க் எக்ஸாம்ஸோ இல்லை டிஎன்பிசியோ இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் எந்த எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம்ஸ் எழுதுற அளவுக்கு இதில் கண்டென்ட் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, இன்கேஸ் கொஷின் சீரீஸில் தப்பாக கொஷின் கேட்டால் கூட, கொஷின் அது மாதிரி எக்ஸாமில் தப்பாக கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஏதோ ஒரு ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சா அது தப்பாக இருக்குன்னு நீங்கள் கான்ஃபிடண்டாக சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த கான்செப்ட் டீப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ மேக்ஸ் நல்லா கோத்ரூ பண்ணுங்க, டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா மேக்ஸில் அந்த 10 மார்க்ஸ் அட்டன் பண்ணிடலாம். டிபார்ட்மெண்ட் சிலபஸும் 23 மார்க்கு 23 எடுத்துடலாம். மூணாவது ஜென்ரல் அவேர்னஸ். ஜென்ரல் அவேர்னஸ்ன்றது பெரும்பாலும் எல்லாரும் பெரிய சிலபஸ்ன்றதை படிக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் எப்பயுமே பண்ணாதீங்க. ஏன்னா ஜென்ரல் அவேர்னஸ் தான் மற்றவங்களுக்கும் ஸ்கோர் பண்றவங்களுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். ஸோ மற்றவங்க 3 மார்க்கு 4 மார்க்கு ஜென்ரல் அவேர்னஸ் எடுத்தாங்கன்னா, படிச்சவங்க 8 மார்க்கு 7 மார்க் எடுக்கலாம். 10க்கு 10 எடுக்கிறது கொஞ்சம் பாசிபிலிட்டி கம்மி. ஸோ ஏன்னா அது வந்து வாஸ்ட் சிலபஸ். பட் என்னன்னா சில சிலபஸ் வந்து நேரோவா இருக்கும். அதாவது அந்த சிலபஸ் இப்போ வந்து இந்தியன் பாலிட்டினா அது ஒரு 15 பேஜ் 20 பேஜ் படிச்சீங்கன்னா இந்தியன் பாலிட்டிலேருந்து கேட்குற கொஸ்டின்ஸை நீங்க அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ன்றது அது ஒரு 10 பேஜ் கிட்ட இருக்கும். ஸோ அந்த 10 பேஜஸை நீங்க படிச்சீங்கன்னா ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ்ல கேட்குற கொஸ்டின்ஸை நீங்க அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்ஸை நீங்க கவர் பண்ணிட்டீங்கன்னா, இல்ல பிடிஎஃப் மெட்டீரியல் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப் ஃபைல கம்ப்ளீட்டா படிச்சு முடிங்க. கம்ப்ளீட்டா படிச்சு முடிச்சீங்கன்னா மற்றவங்க என்ன ஸ்கோர் பண்றாங்களோ அதோட பெட்டராகவே நீங்க ஸ்கோர் பண்ணலாம். அதுல கரண்ட் அஃபேர்ஸும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி கொடுத்துருப்போம். அதையும் எக்ஸாம்ஸ் முன்னாடி கொஞ்சம் கோத்ரூ பண்ணுங்க. ஸோ இதுல தான் நீங்க வந்து மற்றவங்களை விட பெட்டரா ஸ்கோர் பண்ண முடியும், பெட்டரா பர்ஃபார்மும் பண்ண முடியும். இதுல என்னன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் வீடியோ லெக்சர்ஸ் எடுத்திருக்கோம். இந்தியன் பாலிட்டி, இந்தியன் ஹிஸ்டரி, இது மாதிரி இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ், இதுக்கெல்லாம் மட்டும் நாங்க லெக்சர்ஸ் எடுத்திருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்கும் லெக்சர்ஸ் எடுக்க முடியாது. ஜென்ரல் அவேர்னஸ்ன்றது ஃபுல்லா டேட்டா பேசிஸ், வெறும் இன்ஃபர்மேஷன்ஸ் தான். இப்போ வந்து அதுல வந்து ஃபோக் சாங்ஸ் ஆஃப் the ஸ்டேட்ஸ்ன்னு கேட்டிருப்பாங்க, ஃபெஸ்டிவல்ஸ் ஆஃப் the ஸ்டேட்ஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து ஒரு லெக்சர்ஸாக எடுக்க முடியாது. அது ஏன்னா வெறுமனே அதை படிக்க வேண்டியதுதான். நீங்க மனப்பாடம் பண்ற வேலை மட்டும் தான் அதுல இருக்கும். அதனால அதை லெக்சர்ஸாக எடுக்க முடியாது. இந்தியன் பாலிட்டி லெக்சர்ஸ் எடுக்கலாம், இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ் லெக்சர்ஸ் எடுக்கலாம். ஸோ அதெல்லாம் மட்டும் எதெல்லாம் லெக்சர்ஸ் எடுக்க முடியுமோ அதெல்லாம் லெக்சர்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ ஒன்ஸ் நீங்க லெக்சர்ஸை கோ த்ரூ பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த கான்செப்ட்ஸ், அதாவது அந்த மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ உங்கள் எக்ஸாம்ஸ்க்கு அது பெட்டராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது டெஸ்ட் சீரிஸ். ஸோ எல்லாத்துக்குமே டெஸ்ட் சீரிஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ எந்தெந்த யூனிட் முடிக்கிறீங்களோ அதில் கரஸ்பாண்டிங்காக அதுலேயே வந்து டெஸ்ட் சீரிஸ்னு ஒரு ஃபோல்டர் வச்சிருப்போம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். எல்லா டெஸ்ட் சீரிஸும் அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் சீரிஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் டீப்பாக வரும், கான்ஃபிடன்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும், நீங்கள் பெட்டராக ஸ்கோர் பண்ணலாம், பர்ஃபார்மும் பண்ணலாம். அஞ்சாவது அப்டேட் அண்ட் கரெக்ஷன் ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஃபோல்டர்ல என்னன்னா ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு, புதுசாக டிபார்ட்மெண்ட்ல ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ் ஏதாவது மாத்துறாங்கன்னா அதை அந்த ஃபோல்டர்ஸ்ல நாங்கள் மென்ஷன் பண்ணியிருப்போம். அதில் ஒரு PDF file இருக்கும், அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம் டேட்டோட. ஸோ அது வந்து சின்னதான சேஞ்சஸ்னா பிடிஎஃப்ல சேஞ்சஸ் மட்டும் பண்ணுவோம். இன்கேஸ் வந்து கொஞ்சம் பெரிய சேஞ்சஸாக இருக்க மாதிரி இருந்தால் வீடியோஸே எடுத்து எந்த வீடியோஸை ரீப்ளேஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ஆட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பார்த்த கண்டென்ட் இல்லை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. பார்த்த கண்டென்ட்டை திருப்பி பார்க்கறது பல விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனாலதான் அந்த கண்டென்ட்ஸ் எதையும் மாத்தலை. ஏன்னா நீங்க எந்த இடத்த ஒரு மெட்டீரியல் பாக்குறீங்களோ அதை திருப்பி பார்த்தீங்கன்னா அது ரிவிஷன் ஆகும். நம்ம மைண்ட் வந்து பிக்சரா தான் எதையும் ஞாபகம் வச்சுக்கும். பிக்சரா ஞாபகம் வச்சுக்கிறது அது ரொம்ப நேரம் ஞாபகம் வச்சிருக்கும். ஸோ பார்த்த கண்டென்ட்டை திருப்பி திருப்பி பார்க்கறது தான் பெட்டர் ஆப்ஷன். கண்டென்ட் எரேஸ்ட் ஆயிட்டு மூவ்மெண்ட் திருப்பி பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ புக்ஸை நீங்க படிச்சீங்கன்னா கூட அது புக்ஸை பிக்சரா தான் மைண்ட் கால்குலேட் பண்ணும். ஸோ அது என்ன பண்ணும்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த இடத்துல ரைட் கார்னர்ல இந்த புக்ல இருந்தது அப்படின்னு காமிக்கும். நம்ம மைண்டுக்கு அதை ரிமைண்டர் பண்ணும். அந்த தான் திருப்பி திருப்பி ஒரே புக்ல படிக்கிறதோ இல்லை ஒரே வீடியோ லெக்சர்ஸ் பார்க்கறது அந்த பெனிஃபிட் இருக்கும். ஸோ புக்ஸை மாத்தாதீங்க, நோட்ஸையும் மாத்தாதீங்க. ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும்னா அந்த கரெக்ஷன்ஸ் மட்டும் பண்ணிடுங்க. ஆறாவது புக்ஸ். புக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்ல புக்ல டவுன்லோட் பண்ணலாம் முடியாது. ஸோ ஆனால் புக்கை நீங்கள் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்தியா போஸ்ட் வெப்சைட்ஸ்லேயே இந்த புக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. போஸ்டல் வால்யூம் 5, PO guide 1 எல்லாமே. ஸோ எப்படி போய் பார்க்கலாம்னா இந்தியா போஸ்ட் வெப்சைட் போங்க, அதில் கீழே ரைட் இன்ஃபர்மேஷன் ஒரு ஐக்கான் இடம் ஸ்பேஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப்ல அஞ்சாவது ரோல் நம்பர் சீரியல் நம்பர் 5 கிளிக் பண்ணுங்க. அதுல வந்து இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தமான எல்லா மேனுவல்ஸும் இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து எந்தெந்த இப்போ போஸ்டல் வால்யூம் 5னா டெஃபினேஷன்ஸ் மட்டும் தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் பிரிண்ட் எடுத்து வச்சுங்க. ஸ்டடி மெட்டீரியல் இதில் வியூ பண்ணலாம். ஸோ வியூ பண்ணிட்டு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் அந்த ஸ்டடி மெட்டீரியல் அந்த கரெக்ஷன்ஸை மட்டும் மார்க் பண்ணிட்டு நீங்க அந்த மேனுவல்லே கூட படிக்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வச்சு படிக்கிறது பெட்டர் ஆப்ஷன். ஆனால் நோட்ஸ் வச்சு படிக்கிறது அதை விட பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா நோட்ஸ் தான் ரிவிஷன் பண்ண முடியும். எம்சிக்யூ டைப் கொஸ்டின்ஸ்ல நோட்ஸ்ல படிக்கிறது தான் லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு ஈஸியா இருக்கும் புக்ஸை படிக்கிறத விட. ஸோ நோட்ஸ் எடுங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்தியா போஸ்ட் வெப்சைட்ல இருக்கும், அதை கோ த்ரூ பண்ணுங்க. ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தாலும் அப்டேட் பாருங்க. ஸோ அந்த ரைட் இன்ஃபர்மேஷன்ல நீங்க ஒன்ஸ் மேனுவல் அந்த 5th காலம் வச்சு கிளிக் பண்ணி மேனுவல்ஸ் பார்த்தீங்கன்னா அதுல எஸ்பி ஆர்டர்ஸும் இருக்கும். ஸோ எஸ்பி ஆர்டர்ஸ் தான் எந்த சேஞ்சஸ் இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. SB order 2024, 2025 எல்லாமே இருக்கும். ஸோ அது பிஏ எக்ஸாம்ஸ் யாராவது படிக்கிற மாதிரி இருந்தால் அந்த எஸ்பி ஆர்டர்ஸையும் ஒரு தடவை பார்த்துருங்க. ஃபாரின் போஸ்டல் மேனுவல் எல்லாமே அதில் அவைலபிளாக இருக்கும். ஸோ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை பார்த்துங்க.
ஆறாவது Reasoning. ஸோ ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் எம்டிஎஸ் போஸ்ட்மேன் சிலபஸ்க்கு இது இல்லை. ஆனால் நாங்கள் பிஏ சிலபஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணோம். பிஏ சிலபஸை எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதனால Reasoning படிக்கணும்னு நினைக்கிறவங்க போஸ்ட்மேன் சப்ஸ்கிரிப்ஷனை டவுன்லோட் பண்ணீங்க, பேமெண்ட் பண்ணீங்க. ஸோ அதில் ரீசனிங்கை வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். போஸ்ட்மேன் எக்ஸாமோ இல்லை எம்டிஎஸ் எக்ஸாமோ எழுதுறவங்களோ அந்த ரீசனிங்கை நாலேஜ் வளர்த்ததுக்காக படிக்கலாம், பட் சிலபஸ்க்காக அது இல்லை. ஸோ ஏன்னா இப்போ இந்த Reasoning படிச்சீங்கன்னா பெட்டரா ஸ்கோர் பண்ணலாம். எப்படியும் எல்லாரும் போஸ்ட்மேன் எம்டிஎஸ் ஆகிறவங்க பிஏ லெவல் வரைக்கும் போற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல இருக்கிற Reasoning என்னன்னா, இப்போ பாக்ஸஸ்லாம் அதில் மென்ஷன் பண்ணிப்போம், டை சிஸ்டம்ஸ் எப்படி சால்வ் பண்ணணும்னு சொல்லியிருப்போம், சீரியல்ஸ் எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் சீரிஸ் எல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதில் இருக்க ஃபார்முலா மெத்தட் எப்படி அந்த பாக்ஸஸை ஃபார்முலாவில் கால்குலேட் பண்றது, picture diagram, mirror image, embedded figures எல்லாத்துக்குமே எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், அது ஷார்ட்கட்ஸ் என்ன இருக்கு, ஃபார்முலா அதுக்கான ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஸோ ஒன்ஸ் நீங்க நான் வெர்பல் Reasoning இந்த கோர்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வெர்பல் ரீசனிங்ல இருக்க எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆயிடும். ஓரளவுக்கு நீங்க அதர் எக்ஸாம்ஸ் டிஎன்பிசியோ இல்ல பேங்க் எக்ஸாம்ஸோ எது எதுனாலும் நான் வெர்பல் ரீசனிங்ல பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தான் நான் வெர்பல் Reasoning எடுத்திருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க போஸ்ட்மேன் சப்ஸ்கிரிப்ஷனை பேமெண்ட் பண்ணி பாருங்க. Thank you, all the best.